அனைவருக்கும் வணக்கம். நான் சென்னையில் இருந்து சரவணன் பேசுகிறேன். முதல்ல எனக்கு இந்த வாய்ப்பளித்த ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு, ALP தந்தை ஆசான் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் ALP teachers குருமார்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து இன்றைக்கி எனக்கும் ஜோதிடம் பார்க்கறதுக்கு ஒரு அரிய ஒரு வாய்ப்பினை கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பேசிக்கில் இருந்து இப்போது அட்வான்ஸுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. பேசிக்லேயே நம்ம அந்த 15 நாள்லேயே நம்ம ஜாதகத்தை கணிக்க முடியறதுக்கு எல்லா விதமான ஒரு பயிற்சியும் இந்த பேசிக்லேயே கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அட்வான்ஸில் என்னென்னா இன்னும் துல்லியமாக எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும்ன்றது அந்த சாஃப்ட்வேர் மூலிமா இன்னும் துல்லியமாக நம்மளுக்கு கற்றுக்கிறதுக்கு உண்டான பயிற்சியும் மேடம் உமா வெங்கட் மேடம் அவர்கள் ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் ரொம்ப நிதானமாகவும் அழகாகவும் சொல்லி கொடுத்தாங்க. உமா வெங்கட் மேடத்துக்கு நன்றி, சாந்தி தேவி மேடத்துக்கு நன்றி, அப்புறம் சாந்தகுமார் சார், சத்யா சாருக்கு நன்றி. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லி இந்த அட்வான்ஸ் கிளாஸ் மூலிமா இன்னும் நல்லா அந்த எந்த நட்சத்திரம் போகும்போது என்ன நடக்கும், எப்படி இருக்கும், அது நம்ம எப்படி நம்மளை மாற்றிக்கணுன்றதெல்லாம் ஐயா ALP sir pothuvudaimoorrthy ஐயா அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தோடு நம்மளுக்கு இந்த அரிய வாய்ப்பினை கொடுத்து நம்மளுக்கு இந்த பயிற்சியை கொடுத்து கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த திறமையை வளர்த்ததுக்கு நன்றி. இப்போ நானும் என்னாலையும் பார்க்க முடியுது. நான் இதை பார்த்துட்டு என் வீட்டில் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்து சொல்கிறதுக்கு உண்டான ஒரு தெளிவு கிடைக்குது. இந்த மாதிரி எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கும் இந்த மாதிரி எல்லாருக்கும் கற்றுண்டு இன்றைக்கி எவ்வளோ பொய்யான ஜோதிடர்கள் பாரம்பரியன்ற பேரில் சும்மாவே உங்களுக்கு அந்த யோகம் இருக்குது, உங்களுக்கு மாளவிகா யோகம் இருக்குது, உங்களுக்கு குருச்சந்திர யோகம் இருக்குது, அப்புறம் உங்களுக்கு ராகு தசை ஓஹோன்னு இருக்கும், சுக்கிர தசை கொட்டி கொடுக்கும்ன்ட்டு என்னென்னவோ சொல்லி 3000 4000 ஃபீஸ் வாங்கி ஏமாத்தின்னு இருக்கிற இந்த காலத்தில் ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் இந்த சாஃப்ட்வேர் எடுத்துன்னு வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இந்தந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த நட்சத்திரம் போகும்போது உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் நடக்கும்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் அதை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அது அப்படியே அப்படியே அவர் நேர்லேருந்து பார்த்தா மாதிரி அந்த பலன்கள் நம்மளுக்கு சொல்லும்போது நம்மளுக்கும் ஒரு வியப்பாகவும் இருக்குது. நம்ம மற்றவங்களுக்கு பார்த்துட்டு சொல்லும்போது அவங்களும் ஆச்சரியப்படுறாங்க, ஆமாம் இது இப்படிலாம் இருந்தது, கரெக்டாக இருக்குது எனக்கு என்று சொல்கிறாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு ஜோதிடரும் எந்த ஒரு ஜோதிடர்களும் இந்த மாதிரி சொன்னதாக இது வரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. சும்மாவே உங்களுக்கு அந்த யோகம் இருக்குது, உங்களுக்கு 7 லட்சம் ரூபா, இன்னும் எத்தனையோ பேர் கல்யாணம் ஆகாமல், எத்தனையோ ஆண் பெண் கல்யாணம் ஆகாமல் இந்த பாரம்பரிய ஜோதிடர்களால் சும்மாவே உங்களுக்கு 7 லட்சம் ரூபா ராகு இருக்குது கேது இருக்குதுன்னு சொல்லி பரிகார பூஜை பண்ணுறேன் அந்த பூஜை பண்ணுறேன்னு சொல்லி 20,000 30,000 ஃபீஸ் வாங்குற இந்த காலத்தில் ஜோதிடம் பார்க்க வரவங்களே நீங்கள் ஜோதிடம் பார்க்க வேணாம், நீங்களே படிங்க, நீங்களே படித்து நீங்களே தெரிஞ்சுங்கன்ற ஒரு விழிப்புணர்வை அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்குறாரு. இது ரொம்ப பெரிய விஷயம். அவர் சம்பாதிக்கணும்னு நினச்சிருந்தா எப்படி எப்படியோ சம்பாரிச்சிருக்கலாம். சும்மா அவர்கிட்ட இருக்கிற திறமையை வச்சு அவர் எப்படியோ சம்பாதிச்சு, ஆனால் மிகவும் கம்மியாக ஃபீஸ் வாங்கி இந்த பயிற்சி நம்மளுக்கு தந்து நீங்களும் கற்றுன்னு தெளிவாக இருங்க, உஷாராக இருங்கன்னு சொல்லி எல்லாரையும் விழிப்படை செய்கிறாரு. அந்த ஒரு இதுனாலேயே இன்னும் நிறைய பேர் இதில் சேர்ந்து எல்லாரும் வந்து அந்த மற்ற ஜோதிடர்களை நம்பி ஏமாறாமல் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி நல்லா படித்து அவங்களுக்குள்ளேயே ஒரு தெளிவை ஏற்படுத்திக்கினாங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இதில் கிளாஸில் ஜாயின் பண்ணது மூலிமா எனக்கு என்னென்னா, முதல்லலாம் எனக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு ஏன் இப்படி நடக்குது, எனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி நடக்குது, எந்த ஜோசியருக்கு போய் கேட்டாலும் உனக்கு தனுசு ராசி இப்போ சனி முடிஞ்சிச்சு நல்லாயிருக்கும் அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்றாங்க. ஆனால் பார்த்தா ஒன்றுமே நடந்த மாதிரி இல்லை. அப்போ இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, ஓஹோ நம்மளுக்கு இந்த நட்சத்திரம் போது, இந்த ALP லக்னம் போது நம்மளுக்கு இதனால தான் இந்த பிரச்சனைன்றது இந்த காலகட்டம் வரைக்கும் அது இருக்கும், இது முடிஞ்சோடனே இந்த நட்சத்திரம் ஆரம்பிக்கும், இந்த அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப அழகாகவும் இந்த கிளாஸில் ALP டீச்சர்ஸும் சரி, ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களும் ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு தெளிவான ஒரு மனநிலையை நம்மளுக்கு கொடுக்குது. டெய்லி அவர் கொடுக்குற ஒவ்வொரு டிப்ஸும் ஒவ்வொரு பரிகாரமும் ரொம்ப அழகாகவும், நீங்கள் அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லாமல் சும்மா எளிமையான ஒரு பரிகாரத்து மூலிமா நம்மளுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இந்த மாதிரி எந்த ஒரு ஜோதிடர்களும் எந்த ஒரு இவர்களும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து இப்போது வந்து காசு கொடுங்குற இந்த காலத்தில் சும்மாவே உங்களுக்கு அந்த தோஷங்குது, நான் இந்த பரிகாரம் பண்ணுறேன், 50,000 கொடுங்க 20,000 கொடுங்கன்னு சொல்லி எத்தனையோ பேர் எவ்வளோ ஏமாந்துருக்குறாங்க. ஆனால் இவர் அப்படிலாம் இல்லாமல் ஜோதிடம் பார்க்க வரவங்களையும் நீங்கள் ஜோதிடம் பார்க்க வேணாம், ஜோதிடம் கற்றுக்குங்க, கிளாஸில் வாங்கன்னு சொல்லி அவர்களுக்கு ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் உணர வைக்கிற இந்த ஐயா அவர்கள் ALP ஆசான் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இப்போ என்னென்னா, எனக்கு ரொம்ப இப்போது ஒரு புரிதல், ஒரு தெளிவு எனக்குள்ளேயே இருக்குது. ஏதோ இப்போ நம்மளுக்கு அந்த டைம் இப்படி இருக்குது, அதனால் நம்ம இப்படி இருக்கோன்ற ஒரு இது முடிஞ்சோடனே நம்மளுக்கு ஒரு இது நல்லது நடக்கும்ன்ற மாதிரி எனக்கு நானே ஒரு புரிதல் கொண்டு வந்த ஐயா அவர்களுக்கு நன்றி.
இது என்னென்னா, இப்போ இது வந்து எல்லாருமே இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி எல்லாருமே படிக்கணும். சில யூடியூப் வீடியோலாம் பார்த்தேன், ஐயாவை பற்றி தப்பு தப்பாக ஏதோ ஏதோ சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அவங்க முதல்ல இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணி முதல்ல என்ன என்ன சொல்லித்தராங்கன்னு பார்த்தாங்க. ஒரு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணாலே போதும் அவங்களுக்கு. அப்படிலாம் பேச மாட்டாங்க அவங்க. சும்மாவே இன்றைக்கி அவரை பற்றி அவர் புகழுக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி அவரை பற்றி என்னென்னமோ சொல்கிறாங்க. அவங்க அப்படி இருக்கிறவங்க ஏன் பின்ன இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி எல்லோரும் படிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா சும்மா தான் சொல்லித்தராங்க, எல்லோரையும் ஏமாத்துறாங்க அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. யாரையும் இங்கே யாரையும் ஏமாற்றவும் முடியாது. நம்மளுடைய பலனை நம்ம தெளிவாக பார்க்கும்போது நம்மளுக்கே அது உணர்றோம் இல்லையா? அப்போ எப்படி ஏமாற்ற முடியும்? ஏமாத்துறது இருந்தால் காசை வாங்கிக்கின்னு பலனை சொல்லிவிட்டு நீங்கள் அந்த பூஜை பண்ணுங்கள், இந்த பரிகாரம் பண்ணுங்கள், 50,000 கொடுங்க, 1 லட்சம் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு எவ்வளோ அவர் சம்பாரிச்சிட்டு போகலாம். ஆனால் அப்படிலாம் இல்லாமல் எல்லாரையும் எல்லாரும் கற்றுக்கணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தோட அவருக்கு தெரிஞ்ச இந்த கலையை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறது ரொம்ப பெரிய விஷயம். எந்த ஜோதிடரால் இந்த மாதிரி சொல்லித்தர முடியும் சொல்லுங்கள்? துல்லியமாக நடக்கும், இந்த காலத்தில் இது நடக்கும்னு சொல்கிறாரு, அதுக்கேற்ற மாதிரி நடக்குது. சும்மாவே பாரம்பரியம் படிச்சுட்டு அது நடக்கும் உங்களுக்கு, இது நடக்கும் உங்களுக்கு, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, 7 லட்ச ரூபா 8 லட்ச ரூபான்னு சொல்லி எல்லாரையும் ஏமாற்றி உங்களுக்கு அந்த பூஜை போடுங்க இந்த பூஜை பண்ணுங்கன்னு சொல்லி 20,000 30,000 வாங்கின்னு எத்தனையோ பேர் இன்னைக்கு கல்யாணம் ஆகாமல், எத்தனையோ பேர் இன்றைக்கி எத்தனையோ பெண்கள் எத்தனையோ ஆண்கள் கல்யாணம் ஆகாமல் எல்லோரும் வாழ்க்கையும் இந்த மாதிரி ஏமாற்றிங்க இந்த ஜோதிடர்கள் மத்தியில் ஐயா pothuvudaimoorrthy அப்படிலாம் எதுவும் இல்லை, செவ்வாய் தசை ராகு தசைலாம் அந்த நட்சத்திரம் அந்த 7ல் போகும்போது தான் நம்ம அதை பார்க்கணும், மற்றபடி எந்த காலகட்டத்துலையும் அது பார்க்க தேவையில்லைன்னு சொல்லி மக்களுக்குள்ள ஒரு புரிதலும் தெளிவையும் கொண்டு வராரு. இதனால் நம்மளுக்கு என்னென்னா ஒரு நம்மளுக்குள்ளேயே நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறகுது. இதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த ALP class சேரணும், எல்லாரும் சேர்ந்து படிக்கணும், எல்லாருக்குள்ளேயும் ஒரு விழிப்புணர்வு வரணுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் சொல்கிறேன். இன்னொன்று என்னென்னா, மற்ற ஜோதிடர்களுக்கு இவரை பார்த்து பொறாமை என்னென்னா, நம்மக்கிட்ட இவர் எல்லாருக்கும் எல்லாரும் தெளிவை கொடுத்துட்றாரு, எல்லாருக்கும் கற்றுக்க வச்சுறாரு, எல்லாருக்கும் ஜாதகத்தை தெளிவை பார்க்க வைக்கிறாரு, நம்மக்கிட்ட வராமல் நம்ம ஃபீஸ் வாங்க முடியாமல் போயிடுமோன்ற ஒரு பயத்தினால அவரை மேலே என்னென்னவோ சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. அவர் வந்து அவர் நினைக்கணும், அவர் சம்பாதிக்கணும்னு நினச்சா எப்படியோ சம்பாரிச்சிட்டு போகலாம். ஆனால் வந்து எல்லாருக்கும் வந்து இது தெரியணும், எல்லாரும் வந்து ஜோதிடம் கற்றுக்கணும்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இது. அதுவும் காலையில் 4:15 மணிக்கு எல்லோரும் தூங்கினே கிளாஸ் பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன புரிய போகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு நாள் வந்து அவங்க அட்டன் பண்ணாங்கன்னா தெரியும், தூங்கினே கிளாஸ் அட்டன் பண்ணுறோமா இல்லை எப்படி என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கிளாஸ் போகுதான்ட்டு அவங்களுக்கு இந்த கிளாஸில் வந்தால் தான் தெரியும். சும்மாவே வெளியே இருந்துட்டு சும்மா அது இப்படி இது இப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்பவும் ஒரு மோசமான செயல் அதெல்லாம். அவர் என்னதான் அவர் மேலே சொன்னாலும் அவர் நடத்துகிற கிளாஸும் அவர் கொடுக்குற விளக்கங்களும் எதுக்குமே ஈடாகாது. எனக்கு இந்த வாய்ப்பு, இப்படி ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கும் கடவுளுக்கும் ALP ஆசான் குரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் டீச்சர்ஸ்க்கும், அருமையான டீச்சர்ஸ், எந்த கேள்வி கேட்டாலும் முகம் சுளிக்காமல் அழகாக தெளிவான விளக்கத்தோடு அழகாக சொல்லிக் கொடுக்குற இந்த மாதிரி ஒரு டீச்சர்ஸ்க்கும் என்னுடைய நன்றியை சொல்லி ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.